ஒரு ஜாதகத்துல மாந்தின்றது எந்த அளவுக்கு முக்கியமா பாக்குறீங்க சார்?
இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் மாந்தி இருக்கோ அந்த ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் பிரேத தோஷம் அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். இந்த மாந்திக்கு ஆதி காலத்தில் இன்னொரு பேர் உண்டுங்க, குளிகன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா, குளிகன் என்ன வீடு குட்டிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைப்பட்டு இந்த மாந்தி பரிகாரத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து அதை முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா தான் உங்கள் குடும்ப வம்சத்துக்கே புண்ணியம். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் மாந்தி தோஷம் அந்த லக்கணத்தில் இருக்கோ அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அவங்களும் இருள் அடைஞ்சு ஒரு தேஜஸ் இல்லாமல் என்னத்தவோ இழந்த மாதிரியே இருப்பாங்க. அது அடக்கம் பண்ணினதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை. அந்த உயிருடைய ஆன்மா இந்த யாருடைய ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் காணாமல் போனாங்களோ அவங்க குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வீட்டுக்குள்ளே வாழ்கிற வீட்டுக்குள்ளே பிரேதத்தை வச்சுக்கிட்டு கோயில் தீர்த்தம் கொண்டு வந்து வீடு பூரா சுற்றி தெளிச்சிங்கன்னா புண்ணியம் கிடைக்குமா? இந்த மாந்தி தோஷத்துக்கு கரெக்டான கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம். ஒரு குழந்தை பிறக்குது. முதல் குழந்தையை எடுத்துகிட்டு வந்து விஸ்வாமித்திரர் கையில் கொடுக்குறாரு. இந்த விஸ்வாமித்திரர் கையில் கொடுத்த உடனே அவருடைய ஞானம் தோணி முதல்ல இதுக்கு ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரர்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜோதிட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திருவள்ளுவர் குல வம்சத்து பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் Subam Marimuthu அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கங்க
சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல.
ம். சரிங்க.
ஏன்னா வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு 13 வயசுல இருந்து இந்த ஜோதிடத்துறையில வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து நிறைய விதமான மாற்றங்கள் பரிகாரங்கள் மூலமா கொடுத்து சரி பண்ணியிருக்கீங்க சார்.
ம். ம். ஆமாங்க.
ஏன்னா வந்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு புத்தகம் இருக்கு, ஆதிகாலத்து பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
அந்த புத்தகம் மூலமா வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து மாத்திருக்கீங்க சார். ஒரு எளிமையான பரிகாரங்கள், ரொம்ப எளிமையான பரிகாரங்களால கிட்டத்தட்ட 1700க்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் அந்த புத்தகத்துல இருக்கு.
ஆமாங்க. ஆமாம். ஆமாம். கண்டிப்பாக. ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க சார். எங்களுக்கு வந்து நேயர்கள் கேட்க சொன்ன கேள்விகள்ல நிறைய சந்தேகங்கள் இருக்கு சார்.
சரி.
அதுல வந்து முதலாவது சந்தேகம், இந்த மாந்தி அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய ஜோதிடர்கள் பயன்படுத்தி நாங்கள் கேட்டிருக்கோம் சார்.
ஆமாம். சரி.
அந்த மாந்தி அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள், ரகசியங்கள் என்னென்ன சார் உங்களுடைய பார்வையில் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அம்மா அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 9 கிரகங்கள் இருக்குது. அந்த 9 கிரகத்தினுடைய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து நவகிரகத்தை ஆளும் சக்தியை வச்சு எத்தனையோ பரிகாரங்கள் எடுத்துட்டாங்க. இந்த மாந்தி பற்றி அம்மா கேட்டது வந்து இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த மாந்தி யார், முதல்ல அவர் எங்கிருந்து வந்தார், அவருடைய பிறப்பு என்ன, அவருடைய மூல விதை என்ன, ஆதி காலத்தில் இந்த மாந்தியை பாரம்பரியமாக எப்படி கையாண்டாங்க, இது மூலிமா மக்களுக்கு வந்து அந்த மாந்தி வந்து யார் யாருக்கு என்னென்ன பண்ணுதுங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்டு இந்த மாந்தி பரிகாரத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து அதை முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா தான் உங்கள் குடும்ப வம்சத்துக்கே புண்ணியம்.
ம்.
அதை பாதியில் அந்த வீடியோ நிறுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி என்பது அந்த வீடியோக்குள்ளே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் நம்ம தாயுடைய கருவறையில் இருந்து ஒரு தொப்புள் கொடி அறுக்கும்போது இந்த பூமிக்கு வரும்போது நம்ம என்னென்ன நினச்சிட்டு வந்தோமோ அதெல்லாம் அந்த மாந்தி தோஷத்தில் அதில் பதிவு பண்ணியிருப்போம். அதனால் இந்த முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு இயற்கையாகவே அது தெரியும்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து மாந்தி தோஷத்தை நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்து அதை பத்தி பேசக்கூடிய பதிவுகளை முடிவு வரைக்கும் பார்க்கணுங்கிறத அழுத்தி சொல்லும் பொழுதே அந்த மாந்தி அப்படின்றது எந்த ஒரு அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்றது புரியுது சார்.
ஆமாம்,
ஒரு ஜாதகத்துல மாந்தின்றது எந்த அளவுக்கு முக்கியமா பாக்குறீங்க சார் ஒரு ஜோதிடரா நீங்க?
கண்டிப்பாங்கம்மா. இப்போ இந்த மாந்தி, இப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் மாந்தி வந்து லக்கணத்தில் இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு ஒரிஜினல் பரிகாரம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்கணத்தில் மாந்தினா முதல் யார், இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், யாருடைய ஜாதகத்தில எல்லாம் மாந்தி இருக்கோ அந்த ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் பிரேத தோஷம் அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். பிரேத தோஷம்
என்ன பிரேத தோஷம்னா என்ன மாதிரி சார்?
அப்படின்னா லக்கணத்தில் மாந்தி இருக்குது இல்லைங்களா?
ம்.
இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் அந்த ஜாதகத்தில் பிறந்துட்டாங்கன்னா, மாந்தி என்பது ஒரு இறப்பை குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் தான் மாந்தி. அப்போ சூரியனுக்கு பேரன். அப்போ தாத்தா சொத்து எப்படி பேரனுக்கு ஜாயிண்ட் ஆகுது, அதே மாதிரி அந்த சூரியனுக்கு பேரன். அப்போ இந்த மாந்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிங்கிறதே ஆயுள்காரகன். ஒரு ஆயிலை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியவர், ஆயிலுக்கு உண்டான ஒரு பவர் கொடுக்குறவர், ஆயிலை அழிக்கிறவர், ஆயிலை கொடுக்குறவர் அவர் தான். அவருக்கு பிறந்தவர் தான் மாந்தி. இந்த மாந்திக்கு ஆதி காலத்தில் இன்னொரு பேர் உண்டுங்க, குளிகன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா, குளிகன் என்ன வீடு குட்டிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த குளிகன் என்ன வீடு குட்டிச்சவருன்னா, அப்போ குளிகன் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடு குட்டிச்சவரா அப்படின்னா, லக்கணத்தில் மாந்தி இருந்தால் முதல்ல அந்த ஜாதகரவே வந்து நெகட்டிவான ஒரு வாழ்க்கையில் கொண்டு போய் உட்கார வச்சிருங்க. இருக்கிறதுல எந்த கிரகம் வேணாலும் உட்காரலாம். ஆனால் அந்த மாந்தி மட்டும் லக்கணத்தில் இருந்தால், லக்கணம்ங்கிறது ஒரு ஜாதகருடைய முகம்தான். முதல் லக்கணம்ங்கிறது நான், ஜாதகங்கிறது நான். அந்த லக்கணம்ங்கிறது அவருடைய அந்த பிறப்பு. இந்த லக்கணம் என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அந்த மாந்தி போய் லக்கணத்தில் இருந்துருச்சுன்னா அவங்களுடைய முகமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க அவங்க முகம். மாந்தினா ஒரு டெத்து, அதனால் என்னாங்கன்னா முகம் அப்படியே இருளாக்கிரும், முகத்தை பூரா இருளாக்கிருங்க.
ம். ஆமா, நிறைய பேர் பார்த்தோன்னே ஏன்டா இருளடிச்ச மாதிரி இருக்குன்னு கேட்கறது உண்டு இல்லையா?
ஆமாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு இருளாக்கிருங்க. இது இருளாக்கிருச்சுன்னா அவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியாது.
ம். ம்.
யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் மாந்தி தோஷம் அந்த லக்கணத்தில் இருக்கோ அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அவங்களும் இருள் அடைஞ்சு ஒரு தேஜஸ் இல்லாமல் என்னத்தவோ இழந்த மாதிரியே இருப்பாங்க.
ம். ம். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு லக்னத்துல வந்து மாந்தி தோஷம் இருக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய முகத்தையும் அவங்களுடைய நடை உடையை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா சார்?
அதாங்கம்மா, இப்போ ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருந்தாலே நமக்கு நானே குற்றத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்டே வந்து அவங்கள தானாக வந்து அந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்க நினைக்கிறதே நெகட்டிவ் கர்மா தான் நினைப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு நம்மளுடைய உடல் அங்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாந்தியாக தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் காணாமல் போய் தான் இறந்துருப்பாங்க.
ம்.
அவங்க காணாமல் போய் இறந்துருப்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை யார் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆத்மாவை அடக்கம் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த அடக்கம் பண்ணாமல் விட்டதுனால அப்போ யாரோ ஒருத்தர் போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போது அடக்கம் பண்ணி அந்த உடல் அடக்கம் பண்ணிடுவாங்க. அது அடக்கம் பண்ணினதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு அழிவில்லை. அந்த உயிருடைய ஆத்மா இந்த யாருடைய ஜாதகத்தினுடைய குடும்பத்தில் காணாமல் போனாங்களோ அவங்க குடும்பத்துக்குள்ளே இவர் கரு உருவாகும் போது அந்த ஆன்மாவும் உருவாகி அந்த மாந்தி தோஷத்தோடு பிறக்கனால தான் லக்கணத்தில் மாந்தி வருது.
ம். மாந்தி பிறக்கிறதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கு இல்லையா?
ஆமாங்கம்மா, மாந்திங்கிறது அது இறப்பு. அந்த இறப்பு சம்மந்தப்பட்டது அந்த ஆன்மா சாந்தி ஆகாதுங்க.
ம். ம்.
அது சாந்தி ஆகாமல் அது கரெக்டாக லக்கணத்துக்குள்ளே வந்து உட்காரும். உட்காந்து அவருடைய கர்ம அவருடைய யோகத்தை எல்லாம் அது லாக் பண்ணிடும்.
ம்.
அவர் நல்லா தொழிலை ஜெயிக்கலான்னு முயற்சி எடுப்பார். இந்த மாந்தி தோசை அவர் லாக் பண்ணிடும். திருமணம் ஆகணும்னு நினச்சி ஒரு பொண்ணை போய் பார்ப்பார். பொண்ணுக்கு வந்து எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலைங்க அப்படின்றவாங்க. எங்கேயாவது ஒரு பக்கத்தில் போய் ஒரு குழந்தை பெற்று அவங்க சந்தோஷமாக வாழலாம்னு நினைப்பாங்க. கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் வராது. இப்படியெல்லாம் ஏதோ ஒரு வழியில் அவங்க எது மேலே ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகளை எல்லாமே அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த மாந்தி. அப்போ இதில் பாருங்கள், அந்த காலத்தில் குழுக நின்று வீடு குட்டிச்சவருன்னு அந்த காலத்தில் இவங்க சொன்னாங்க.
ம்.
இது இந்த காலத்தில் அதை எடுத்து இந்த மாந்தி இந்த உலகத்துக்கு சொன்னதுக்கப்புறம் தான் மாந்தின்னு ஒரு கிரகம் இப்படி இருக்குதுன்னே மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுங்க.
ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து மாந்தி அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல பிரயோகப்படுத்தின ஒரு ஜோதிடர் நீங்களா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாங்கம்மா.
ஏன்னா வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல நான் வந்து இந்த ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கும் பொழுது இந்த மாந்தின்ற வார்த்தையை நீங்க தான் அதிகமா பிரயோகப்படுத்திருக்கீங்க.
ம் ம்
மாந்தியை பிரதானமா முக்கியத்துவமா பேசுறதுக்கு என்ன காரணம் சார்?
அதாங்கம்மா, அந்த மாந்தி வந்து அந்த ஜாதகத்தில் நம்மளுடைய நெகட்டிவெல்லாம் நம்ம ஜாதகத்தில் மைனஸை சரி பண்ணிட்டோம்னா ப்ளஸ்ஸு தானாக நடக்குமல்ல.
ம். ம்.
அப்போ அந்த ஜாதகத்துக்குள்ளே இந்த மாந்திங்கிற ஒரு, நான் ஒரு யூடியூப்பில் நிறைய யூடியூப்பில் பேசுவேங்க. மாந்தினா இறப்புன்னு சொல்லிட்டோம். லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுடைய வீட்டில் பிரேத தோஷம் இருந்தால் நீங்கள் வீட்டுக்குள்ளே வாழ்கிற வீட்டுக்குள்ளே பிரேதத்தை வச்சுக்கிட்டு கோயில் தீர்த்தம் கொண்டு வந்து வீடு பூரா சுற்றி தெளிச்சிங்கன்னா புண்ணியம் கிடைக்குமா?
கிடைக்காது சார்.
கிடைக்காது. அப்போ இந்த பிரேதத்தை நீங்கள் வெளியேற்றிட்டா இந்த வீடு புனிதமாயிருமல்ல, அதுதாங்க மாந்தி தோஷம்.
ம். Okay sir.
அப்போ நம்ம ஜாதகத்தில் இவர் இந்த மாந்தி தோஷத்துக்கு உண்டான கரெக்டான பரிகாரத்தை செய்யலைன்னா அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு மாந்தி தோஷம் வரும். அதுக்கு அடுத்தது அவங்களோட சந்ததிகளுக்கு வரும். இதுக்கு முன்னாடி மூதாதிகளுக்கு இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் அது வர்றதுனால தான் அந்த கர்மாவிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியலைங்கன்னு.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்துலேருந்து அந்த அந்த தோஷத்துலேருந்து அவங்க வெளியில் வரலைன்னா அவங்க ஜாதகம் நெகட்டிவாகவே போயிருமே. கடைசி வரைக்கும் அவர் தொழிலில் ஜெயிக்க முடியாது, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, ஏதேதோ பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இதுக்கெல்லாம் இந்த மாந்தி தோஷம்தான்.
ம்.
இந்த
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து நெறைய போஸ்டர்ஸ் நம்ம வந்து தெருக்கள்ல பார்க்கலாம் சார். ஒரு நல்ல வயசானவங்க, ஒரு 80 வயசு, 70 வயசா இருக்கிறவங்க காணவில்லை அப்படின்ட்டு. உண்மையாவே அவங்க வந்து காணாம போயிருப்பாங்க. அவங்களுக்கு சுயநினைவு இல்லாம எங்கேயாவது போயிருப்பாங்க. அவங்க உயிரோட இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களான்றது தெரியாது.
ஆமாங்க,
அப்படி இல்லாத ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வீட்ல நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களுக்கும், நம்ம பெற்றோர்களோ இல்ல தாத்தா பாட்டியோ காணாம போனதோ, இது 2யும் சிங்க் பண்ணி பார்க்கும்போது மாந்தியாக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு நினைப்பு வர்றது நியாயமா இருக்குமா சார்?
ஆமாம், ஆமாங்கம்மா, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, காணவில்லைன்னு ஒருத்தர் போட்டாலே அவர் எங்கேயோ காணாமல் போய் ஒருத்தர் இறந்துட்டார், அதோட ஆத்மாவுடைய சாபம் தான் மாந்தி.
ம். ம். ம்.
அந்த முன்னோருடைய கர்மவினையிலிருந்து இவங்க வெளியில் வரலைன்னா அந்த ஜாதகத்தில் அதுலேருந்து நம்மளால் ஒன்றும் ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவில் யாருக்கு பிறக்கும் ஜாதகத்திலேயோ இருக்கும் ஜாதகத்திலேயோ மாந்தி இருக்கோ அவங்களுக்கு பிரேத தோஷம் உண்டு.
ம். ம்.
இந்த பிரேத தோஷத்துக்கு ஒரு பரிகாரம் இருக்குதுங்க.
ம்.
இந்த
அதுதான் சார் இப்ப நாங்க எல்லாரும் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து ஒரு பிரேத தோஷம், இல்ல மாந்தியால வந்து வாழ்க்கையில இவ்ளோ பிரச்சனைகள சந்திக்க கூடும் அப்படிங்கிறப்போ, அத சரி செய்யறதுக்கு என்ன பரிகாரங்கள் சார்?
கண்டிப்பாக. ஆமாம்மா. ஏன்னா அது நல்ல கேள்விங்க.
ம்.
ஏன்னா இந்த மாந்தி லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அந்த பிரேத தோஷம் மட்டுமே இந்த உலகத்துக்கு கொடுத்தா மட்டும் பத்தாதுங்க. இந்த பிரேத தோஷத்தை முதல்ல இந்த ஜாதகர் முதல்ல நிவர்த்தி பண்ணணுமே.
ம்.
இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான கோயில் இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த உலகத்துக்கு நான் அறிமுகப்படுத்தினேங்க. ஆதி காலத்தில் முன்னோர்கள் எத்தனையோ கோவில்களை கண்டுபிடிச்சி எல்லாம் விநியோகம் பண்ணாங்க, நல்லா ஒரு சிறப்பு பண்ணாங்க. இந்த கோயிலை எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்பு இந்த கோவிலுடைய அங்க அடையாள லட்சணத்தோடு எல்லாம் சொல்லி மக்கள் பயனடைஞ்ச கோயில் தான் இப்போ சொல்ல போகிறேங்க.
ம்.
இந்த மாந்தி தோஷத்துக்கு கரெக்டான கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம்.
ம்.
என்னங்கம்மா? திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம்.
சார், இப்ப வந்து விஸ்வாமித்திரர் கோவில குறிப்பிட்டு சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
இது அருமையான கேள்விங்கம்மா.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோவிலுமே 4000 வருஷம்தான்.
ம். ம்.
4000ங்கிறது 5000 வருஷம் வச்சுக்கோங்க, 5000ங்கிறது 6000 வருஷம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனால் விஸ்வாமித்திரர் கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4,76,000 வருஷங்க.
ம்.
4,76,000 வருஷம். இப்போவும் நீங்கள் விஸ்வாமித்திரர் கூகுளில் இயர் என்ட்டுன்னு போட்டிங்கன்னா 4,76,000 வருஷம் வரும்.
பா.
அப்பேற்பட்ட கோவில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு புண்ணிய பூமியில் இருக்குது அப்படின்னா, மக்கள் இந்த பூமியில் யார் பிறந்தாலும் வாழ்க்கையில் ஒரு முறை அந்த சாமி போய் பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய புண்ணியம்.
ம்.
அப்பேற்பட்ட அந்த கோவில் தான் 4,76,000 வருஷங்க.
ஓகே.
அப்போ இந்த 4,76,000 வருஷமான கோவிலை இது எதற்கு நான் வந்து மாந்திக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த மாந்திக்குன்னு எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோயில்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட முதல் முதல்ல இந்த மாந்தியை விஸ்வாமித்திர கோயிலுக்கு நம்ம வந்து ஜாதக ரீதியாக கனெக்ட் பண்ணேன்.
ம்.
எப்படி கனெக்ட் பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தினா பிரேத தோஷம் இருக்குது.
ம்.
அப்போ மாந்தினா பிரேத சாபம் உண்டு. அப்போது பிரம்மகத்தி தோஷங்கிறது என்ன, பிரேத தோஷம்னா என்னன்னு மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கரெக்டாக என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தை கணிச்சு வரும்போது ஆதி காலத்தில் எங்களுடைய முன்னோர்களெல்லாம் மாந்திங்கிற ஜாதகத்துக்கு ஒரு கணிதம் பண்ணித்தான் அவங்க அந்த காலத்தில் வந்து மாந்தியை வந்து கரெக்டாக குறிப்பிட்டு தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு 9 கிரகமும், மாந்தி 1 10, லக்கணம் 1 11, இதை ஃபிக்ஸ் பண்ணி தான் முதல்ல ஜாதகமே எழுதுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி வர்ற சைத்தில் தான் இந்த லக்கணத்தில் மாந்திக்கு 13 வயசில் இந்த மாந்திக்கு படித்த விஷயம். அதைத்தான் இந்த ரகசியத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ம்.
இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதலையாக அந்த விஸ்வாமித்திரருடைய குணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் அவர் எடுத்த சங்கல்பமே இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெற யாகம் நடத்திட்டு இருந்திருக்கார்.
ம்.
யார் அந்த மண்ணுக்கு போனாலும் நீங்கள் என்ன இழந்திருந்தாலும் திரும்ப அது திரும்ப கிடச்சிடும். அதுக்கு இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுக்கக்கூடியவர் தான் விஸ்வாமித்திரர்.
ஆ.
விஜயம்னா ஜெயம், விஜயம் வெற்றி, விஜயாபதி அந்த இடத்துல இருந்து தான் அந்த வேலை செஞ்சார். அப்பேற்பட்ட கோவிலுக்கு ராமருக்கு ஒரு தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசரத மகாராஜாவுடைய மகன் தான் ராமர். அவர் பிறக்காதுக்கு முன்னாடியே அந்த ஜாதகத்தில் கணிச்சு புத்திர தோஷம் இருக்குது.
ம்.
யாருக்குங்க? தசரத மகாராஜாவுக்கு புத்திர தோஷம் உண்டு.
ம்.
இந்த புத்திர தோஷம் இருக்கிறதுனால ராமர் வந்து பிறக்காதுக்கு முன்னாடியே விஸ்வாமித்திரர் கணிச்சு ஜாதகத்தை பார்த்து அவர் சொல்கிறார். என்னென்னு சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருக்குதுங்க, நீண்ட காலம் புத்திர தடை கிடையாது, அந்த தோஷத்தை விளக்கிட்டா உங்களுக்கு ஆண் குழந்தையே உங்கள் வம்சத்தில் பிறக்கும்னு அவர் யார் சொல்கிறாங்க? விஸ்வாமித்திரர் சொல்கிறார்.
ம்.
இந்த விஸ்வாமித்திரர் சொன்ன உடனேயுமே தசரத மகாராஜா இதை பார்த்துட்டு ஒரு நல்ல ஜோதிடத்தை கணிச்சு என்னுடைய குடும்பத்தில் ஒரு ஆண் வாரிசு பிறக்குதுன்னு தெரிஞ்சால் அப்போ அந்த யாகத்தை நீ நல்ல விதமாக நடத்துங்கன்னு யார் உத்தரவு கொடுக்குறாங்க? தசரத மகாராஜா உத்தரவு கொடுக்குறாரு. அந்த யாகத்துக்கு உண்டான யாக வேள்வியெல்லாம் நடக்குதுங்க. அந்த யாகமெல்லாம் நடந்து அந்த ராமருக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு தசரத மகாராஜா உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணி அந்த யாகம் பூர்ணாகதி முடிக்கிறாங்க. இது எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவர் 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் விஸ்வாமித்திரருக்கு தகவல் தெரிஞ்சு அந்த வீட்டில் ஒரு சுபிட்சமாக வாரிசு உண்டாக போகுதுன்னு தகவல் வருது. அது தகவல் வந்த உடனேயுமே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு அரச சபையில் தசரத மகாராஜாவுடைய அரண்மனையில் ராமரே பிறக்கிறார்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குது. முதல் குழந்தையை எடுத்துகிட்டு வந்து விஸ்வாமித்திரர் கையில் கொடுக்குறாரு. இந்த விஸ்வாமித்திரர் கையில் கொடுத்த உடனே அவருடைய ஞானம் தோணி முதல்ல இதுக்கு ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரன்.
ம். ம்.
ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரன். இதை பேர் வச்சு அவர் இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெற்றதுனால முத முதல்ல அவர் பேர் வச்சதுனால அந்த குழந்தைய எடுத்து அவங்க வீட்டில் கையில் கொடுக்குறாங்க. அவருக்கு அந்த சன்மானமெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நாட்டை ஆண்டு எல்லா வேலையும் செய்கிறார். எல்லாம் திருப்திகரமாக செஞ்சு முடிச்சுட்டு 25 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார்.
ம்.
25-30 வயசில் திருமணம் பண்ணி வைக்கிறார். சீதாதேவியை திருமணம் பண்ணி வைக்கிறார். ராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு லவகுஷன்னு குழந்தையெல்லாம் பிறக்குது. எல்லாம் பிறந்து வளர்ந்து ஆளாகி எல்லா வேலையும் முடித்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போராட்டம் உள்ளே வருது. போராட்டம் உள்ளே வந்து சீதாதேவியை அவங்க எல்லாரும் கடத்திட்டு போகிறாங்க. ராவணனை கடத்திட்டு போகிறார்.
ராவணன். ம்.
ராவணனை கடத்திட்டு போன உடனே அவருக்கு என்ன ஆகுதுங்க, ஒரு பெரிய கோபம் வருது. யாருக்கு? ராமருக்கு. என்னுடைய மனைவியை என்னோடய அனுமதி இல்லாமல் ராவணன் எப்படி கடத்திட்டு போகலாம் அப்படின்னு இதை சொல்லி பல நாள் அவர் ரொம்ப மனசு வேதனையாயிட்டார்.
ம்.
அவர் உண்மையாக நேர்மையாக அந்த உலகத்துக்கு இருந்து ராமர் ஒரு sakthi வாய்ந்தவராக இருந்ததுனால அவருக்குன்னு ஒரு பவர் கூடி எல்லா மக்களையும் சேர்த்து இலங்கைக்கு போய் ராவணனை இலங்கையில் அழிக்கிறக்காக திட்டம் போட்டு வசிஷ்டரை கூட கூட்டிகிட்டு போய் நாள் குறித்து இலங்கையில் போய் ராவணனை கொல்றார்.
ம். ம்.
இந்த ராவணனை கொன்ன உடனேயுமே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே அவருடைய புத்தி இழந்து இருக்கிற கோபத்தை வச்சு அவர் கொன்னுட்டார்.
ம்.
இவர் கொன்னுட்டு இலங்கையை அழிச்சிட்டு வந்த உடனே இவருக்கு பிரேத தோஷம் இயற்கையாகவே ராமருக்கு பிடிக்குது. இந்த இயற்கையாகவே பிரேத தோஷம் பிடிக்குதுங்க. இந்த பிரேத தோஷம் பிடிச்ச உடனேயுமே அவர் எல்லா சக்தியும் இழந்துடுறார். ராமர் எல்லா சக்தியும் இழந்துடுறார். இந்த எல்லா சக்தியும் இழந்த உடனேயுமே நான் எங்கே போகட்டு என்ன பண்ணிட்டு அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது, நம்மளுக்கு கருவிலேயே இந்த நான் தான் பிறப்புன்னு சொல்லி சொன்னவர் விஸ்வாமித்திரர் தானே, அவரவே கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி ராவணனை நான் கொன்னுட்டேன்னு போய் சொல்லலான்னு சொல்லி அவர் தியானம் பண்ணி பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்தில் தான் அவர் இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுப்பதற்காக யாகம் நடத்திட்டு இருந்திருக்கார்.
ம்.
சரியாக இவர் அங்கேருந்து போயிருக்கார். போன உடனே ராமர் வந்து விஸ்வாமித்திரருடைய காலை பிடிச்சு, ஐயா நான் இப்படி தெரியாமல் நான் தவறு செய்துட்டேன், ராவணனவே நான் கொன்னுட்டேன், ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு அரசனாக இருந்தவரவே நான் கொன்னுட்டேன், என்னுடைய மனைவியை அவங்க கடத்திட்டு போனதுனால என்னுடைய ஆதங்கம் தாங்க முடியாமல் நான் அவரை கொன்னுட்டேன், அதனால் என்னால் முடியல, என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய சக்தியெல்லாம் நான் இழந்துட்டேன், எனக்கு மறுபடியும் எனக்கு sakthi கொடுத்து ஆசீர்வாதம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வீட்டில் விஸ்வாமித்திர தசரத மகாராஜா வீட்டில் உணவு சாப்பிட்டவர் எப்படி மறுப்பார் வெறுப்பார்?
ம்.
சரி வாங்க, நீங்கள் ஒரு அரசனுடைய மகன் அல்லவா அப்படின்னு யாகத்தில் உட்கார வச்சு நவகலச பூஜை பண்ணி அதுக்கு ஒரு sakthi கொடுத்து அந்த தீர்த்தம் எடுத்து ராமர் தலையில் ஊற்றின உடனே அவருக்கு உண்மையாலுமே பிரேத தோஷம் நிவர்த்தி ஆகுது.
இப்ப வந்து லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. அந்த வாழ்க்கைக்கு ஒரு உதாரண கதை மாதிரி இருந்தது இப்ப வந்து ராமருடைய கதை சொன்னது. இப்ப ராமருக்கே விமோசனம் கொடுத்திருக்கு அந்த கோவில் அப்படின்னா, நமக்கும் மாந்தி இருக்கு, இல்ல பிரேத தோஷம் இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் அங்க போய் பண்ணும்பொழுது அந்த விஷயம் வந்து நிவர்த்தி ஆகும் சார்?
ஆமாம். இப்போ அந்த நிவர்த்தி அந்த வந்து ராமர் வந்து தீர்த்தம் ஊற்றின உடனே அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுப்பதற்கு அந்த மண் ஒரு பெரிய புண்ணிய மண்.
ம். நிச்சயம்.
அங்கே வளர்த்தன யாகம், அங்கே இருக்கக்கூடிய கங்கா தீர்த்தம், இதுக்கெல்லாம் ஒரு sakthi இருக்கு இல்லையா?
ம். ம். கண்டிப்பா சார்.
அந்த sakthi இருக்கக்கூடிய ராமருக்கே ஒரு உயரவே கொன்னார்.
ம். ம்.
அந்த உயர கொன்னவருக்கே நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ஊற்றுனோடனே இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வந்தது இல்லைங்களா?
ம்.
அப்போ யாருடைய ஜாதகத்துல எல்லாம் லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்க ஒரு முறை அந்த கோவிலில் போய் அந்த கடலில் போய் குளிச்சுட்டு என்னங்க நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுடைய தலையில் ஊற்றுனா அந்த வம்சத்துக்கு அந்த ஜாதகருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுது.
வம்சத்துக்கே நிவர்த்தி ஆகும்.
ஆமாங்கம்மா. இப்போ இதோடு நின்றும் இல்லைங்களா? இவங்க பண்ணுற பூஜையினால் இவர் நிவர்த்தி பண்ணிட்டா இவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு வம்சத்துக்கு வராதல்ல, கரெக்டு தானுங்க?
ம். ம்.
அதுக்கு அந்த இடத்துல பண்ணிவிட்டு அங்கே ஒரு ஸ்ரீ சக்கரம் ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அதாவது வந்து அவர் இது வரைக்கும் ஜீவசமாதி எங்கேன்னே தெரியல.
ம்.
எல்லாத்துக்கும் ஜீவசமாதி இருக்குது. ஆனால் விஸ்வாமித்திற்கு ஜீவசமாதி இது வரைக்கும், ஏன்னா 4,76,000 வருஷம் ஆனதுனால அது உலகம் தோன்றி அழிஞ்சு மறுபடி பிறவி எடுத்து எப்படியோ வந்திருக்கனால இன்னும் அந்த கோவிலில் ஜீவசமாதி இல்லை. அப்போ ஜீவசமாதியை ஆதி காலத்தில் கல்வெட்டாலேயே ஓலைச்சுவடியாலேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னுடைய ஆன்மாவை எல்லாம் நான் ஸ்ரீ சக்கரத்தில் இறக்கி வைக்கிறேன், அதை வந்து அதை பார்த்து கும்பிடுறவங்களுக்கு புண்ணியம்னு சொல்லி ஒரு ஸ்ரீ சக்கரத்தை அவரே உருவாக்கி அவருடைய உருவமும் இருக்குங்க.
ஆஹா. ம்.
விஸ்வாமித்திரருடைய உருவமும் இவ்வளோ சைஸில் இருக்குது.
ம்.
அதுக்கு நேர் எதுக்கால ஸ்ரீ சக்கரம் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா விஜயாவதி விஸ்வாமித்திர கோயிலுக்குள்ளே ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் ஓமகுண்டம் நடத்தின கிணறு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய கிணறு மாதிரி யாகம் 108 அடியில் 108 அடிக்கு கீழே அவர் யாகம் தோண்டியிருக்கார். இன்னும் அந்த ஊர் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு மேலே தோண்டினீங்கன்னா மண் கருப்பு கருப்பாக வருது.
ம்.
ஏன்னா எங்கெங்கேயோ யாகம் நடத்தியிருக்காங்க. அதோட சாம்பலே 4,76,000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சாம்பலவே ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணித்தான் இது எத்தனை வருஷம் சாம்பல்னு கணக்கு பண்ணித்தான் 4,76,000 வருஷத்துக்கு பின்னாடி நடத்தின யாகத்துக்கு தான் இப்படி சாம்பல் வரும்னு எழுதி தான் கூகுளில் எழுதியிருக்காங்க.
ம்.
இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை இது இங்கே கொடுத்துருக்கனால அந்த கோவிலில் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை போய் அந்த கோவிலில் நவக்கலச பூஜையும் அங்கே பண்ணுறாங்க.
ம்.
அந்த நவக்கலச பூஜை பண்ணுறதுல போய் நீங்கள் கலந்துக்கிட்டு அதை குளிச்சுட்டு கடலில் 3 தடவை இந்த பக்கம் 3 தடவை உருண்டு வரணும், அந்த பக்கம் 3 தடவை உருண்டு வரணும். உருண்டு வந்து கடலில் குளிக்கணும், மறுபடியும் உருண்டு வரணும், கடலில் குளிக்கணும், மறுபடியும் உருண்டு வரணும். என்ன அந்த புண்ணிய மண்ணில் ராமருக்கும் அந்த தோசை விமோச்சனம் பண்ணுறதுக்காக அவர் அந்த கடலில் குளிச்சிருக்கார்.
ஏன், என்ன காரணம் சார்? ம்.
அதனால் நம்மளும் போய் அந்த கடலை குளிக்கணுங்க. இதெல்லாம் குளிச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை 3 முறை தலை சுற்றி என்னுடைய மாந்தி தோஷம் இதோட நிவர்த்தி ஆகட்டுன்னு கடலுக்கு பின்னாடி தலை பின்னாடி நின்று தூக்கி வீசிட்டு அங்கே தில்லை காளியம்மன் கோயில் இருக்குதுங்க. அதே கோயிலுக்குள்ளே தில்லை காளி இருக்குது.
ம்.
அந்த தில்லை வனக்காளி அந்த அம்மா கோவிலில் வந்து சாமிகிட்ட வந்து நீங்கள் வந்து மனசார என்னுடைய பிரேத தோஷம் நிவர்த்தி செய்வதற்காக நான் வந்தேன்னு சொல்லி ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு விஸ்வாமித்திரக்கிட்ட வந்து மறுபடியும் வந்து அவங்களோட பாதத்தில் உட்காந்து நீங்கள் 5 விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடணும்.
ம். கண்டிப்பா சார்.
அந்த தீபம் போடும்போது ஒரு பாட்டு சொல்லணும் நீங்கள்.
என்ன பாட்டு சார்?
இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேங்க, ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு 1736 பரிகாரம் இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன்.
ஆ. ம்.
அது இன்றைக்கி வந்து நம்ம இதில் கொடுக்குறேங்க. முற்பிறவியில் செய்த பாவங்கள்.
எங்களுடைய நேயர்களுக்காக அந்த பாடல், அந்த பாவ விமோசனம் பெறக்கூடிய, அந்த மாந்தி தோஷத்தை விளக்கக்கூடிய அந்த பாடலை மட்டும் உங்களுடைய பெர்மிஷனோட நாங்க வந்து போட்டுக்கலாமா சார்?
ஆ ஆ ம் ம் அதான் போடுறீங்க.
ஒரு ஃபியூ லைன்ஸ்.
அதை கண்டிப்பாங்கம்மா, மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேரட்டுங்க, அதனால் தப்பு இல்லைங்க.
கண்டிப்பா சார்.
நாம் எழுதின எழுத்து இது என்னுடைய ஞானத்திலிருந்து இறைவன் கொடுக்கப்பட்டதுங்க.
ம்.
30 வருஷ அனுபவத்தில் எனக்கு வந்து பெரிய சொத்தே என்னென்னா இந்த ஒரு பாட்டு தான்.
கண்டிப்பா சார்.
அதனால் அது எப்படி நான் எழுதியிருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என்னுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு விளக்கு போடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம். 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 ஆஹா.
அதே இந்த புத்தகத்துலைங்க. இது உலகம் பூரா போகுதுங்க. அது எல்லா மக்களுமே இன்றைக்கி அந்த பாட்டை பாடி எல்லா கோவில்லையும் விளக்கு போடுறாங்க.
கண்டிப்பா சார்.
இன்றைக்கி அந்த பாட்டை விஸ்வாமித்திர கோவிலில் வச்சு நீங்கள் விளக்கு போடும்போது இந்த 6 வரியை நீங்கள் சொன்னாலே நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முற்பிறவி கர்மாவும் இந்த பிறவி கர்மாவும் எப்பிறவி கர்மாவும் நிவர்த்தி ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
இது என்னுடைய முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதத்தால் இந்த புத்தகத்தை நான் எழுதுனேங்க. எழுதும்போது ஒரு வாசகம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி இதை எழுதினேன். அதில் தான் அந்த விஷயம்.
ம்.
முன்னோரு ஜென்ம பாவத்தை தீர்க்க இன்னொரு ஜென்மம் எதற்கு, இந்த ஜென்மத்திலே தீர்க்க வேண்டியதானே.
ம். கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். ஏன்னா வந்து இப்ப நீங்க சொல்லும் பொழுது அந்த மாந்தி தோஷமா இருக்கட்டும், இல்ல பிரேத தோஷமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நிவர்த்தி ஆகியிருக்கும் அப்படின்றது எங்களால உணர முடியுது சார்.
என்னங்கம்மா? ம் கண்டிப்பாக.
அதே நேரத்துல இப்ப எனக்கு பிரேத தோஷமோ மாந்தி தோஷமோ ஏற்படலை. நீங்க ஒரு வார்த்தை பேசும்போது சொன்னீங்க சார், என்னன்னா இதுக்கு பிறகு இழந்த எல்லாத்தையும் மீட்டு தரக்கூடிய ஸ்தலமாகவும் அது விளங்குது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்ப பொருள் இழந்தவங்க, நிம்மதி இழந்தவங்க, சந்தோஷத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க சார்.
ஆமாங்க
அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கூட இந்த ஸ்தலத்துக்கு போய் வணங்கலாமா சார்?
ஆமாங்கம்மா. ஒரு வீட்டில் நகை காணா போச்சுங்கிறீங்க. ஐயோ யார் எடுத்துகிட்டு போயிட்டாங்களோன்னு நினைக்கிறீங்க.
ம்.
உண்மையாலுமே உங்கள் உழைச்ச பொருள் உண்மையாக இருந்தால் திரும்ப வந்துருமில்ல.
கண்டிப்பா.
அதுக்கு ஆதி காலத்தில் சித்தர்கள் பதஞ்சலி முனிவர் இருக்கார்.
ம்.
பதஞ்சலி முனிவர் இருக்கிறாருங்க, கொங்கண சித்தர் இருக்கார், மச்சமுனி இருக்கார், போகர் இருக்கார், இப்படி எத்தனையோ 18 சித்தர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு சங்கல்பம். கொங்கண சித்தர் இருக்கார்.
ம்.
அவர் என்ன பண்ணார், தங்கம், அந்த தங்கம் செஞ்சு அவர் கொங்கண சித்தர் வந்து அவர் வந்து செல்வமும் புகழும் வேணும்னு தவம் பண்ணார்.
ம்.
திருப்பதியில் போய் ஜீவசமாதி ஆயிட்டார். இப்போ இருக்கிற சாமியே என்ன, செல்வமும் புகழும் உள்ள சாமி எதுங்க?
பெருமாள தான் எல்லாரும் சொல்றாங்க.
பெருமாள் தான். அதுக்கு மூலதாரம் ஆறு. இவர் வந்து 800 வருஷம் தவம் பண்ணிட்டு செல்வமும் புகழும் வேணும்னு அங்கே தவம் பண்ணிட்டு போய் அந்த உடம்பை கொண்டு போய் அங்கே வச்சுட்டாரு.
ம்.
அந்த உடம்பே அவர் வந்து திருப்பதியாக அங்கே காட்சி கொடுத்து இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய ஜீவ சமாதி அங்கே போனதுனால அந்த கோவில் பேரும் புகழோடு வந்துச்சு இல்லைங்களா?
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு பவர் இருக்குது. ஆனால் விஸ்வாமித்திரர் மட்டும் ஆதி காலத்தில் முன்னோர்கள் உருவாக்குனதில் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வாழ்க்கையில் இழந்துட்டு வருவீங்க, அப்போ எந்த சித்தர்கிட்ட போவீங்க, அதுக்கு என்ன இடத்துக்கு வாங்க நான் மீட்டு தரேன்னு சொன்னதுனால தான் இழந்த சக்தியெல்லாம் மீட்டு தரக்கூடியவர் விஸ்வாமித்திரர்.
இப்ப நீங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து எங்களுக்கு ரொம்ப புதுமையா இருந்தது சார். அந்த ஸ்தலங்களுமே நாங்க வந்து இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு ஸ்தலங்களா இருந்தது.
ம்
இந்த மாந்தி தோஷம் அப்படின்றதும், பிரேத தோஷம் அப்படின்றதும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள கொண்டு வந்து குடுக்கும் அப்படின்றத நீங்க சொல்லும்பொழுது எங்களுக்கு புரிஞ்சுது சார்.
ம் இதில் ஒரு விஷயம் தாங்கம்மா சொல்லிடுங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சுங்கம்மா, இந்த வீடியோவை நான் பதிவாக மக்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் இது வரைக்கும் எனக்கு காதுக்கு தெரிஞ்ச மெசேஜ் மட்டுமே 61,000 பேர் திருமணம் பண்ணிக்கிறாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து.
ம். Super sir.
61,000 பேர் இது வரைக்கும் நம்ம மெசேஜுங்க.
ம்.
அத்தனை பேரும் கல்யாணம் பண்ணி எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கவுங்க அந்த கல்யாணத்தில் நான் இந்த கோயிலுக்கு போனேன், மாந்தி தோஷத்துக்கு உண்டான நவகலச பூஜை பண்ணினேன், விஸ்வாமித்திர தரிசனம் பண்ணேன், எனக்கு நிச்சயமாச்சு, கல்யாணமாச்சு, நீங்களும் போய் Subam Marimuthu ஜாதகம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி மட்டுமே அத்தனை மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
61,000 திருமணங்கள்.
61,000 இது வரைக்கும் வந்திருக்குதுங்க. நாங்கள் பார்க்காத எத்தனை ஆயிரம்னு நம்மளுக்கே தெரியாது.
வா!
61,000 இது வரைக்கும் வந்திருக்குது. அத்தனை சேனலில் இருக்கிறவங்களும் அத்தனை பேர் கூப்பிட்டு சொன்னதில் நாங்களே இந்த கல்யாணத்துக்கு போகிற வேலையே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. இப்போ அது காரணம் என்னென்னா, எத்தனையோ மக்கள் உலகத்தில் 120 கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதில் லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலையேன்னு கவலை இருந்தவங்களுக்கு விஸ்வாமித்திர கோயில் இப்போ கிடைச்சதுக்கப்புறம் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நானே 100 பேர்த்த கூட்டிகிட்டு போகிறேங்க. மாதம் மாதம் பௌர்ணமிக்கு 100 பேர்த்த கூட்டிகிட்டு போகிறேன். 2 பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் அங்கே நவகலச பூஜை நானே பண்ணுறேங்க. நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து எல்லாத்துக்கும் தெளித்து அந்த கோவிலில் போய் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் விஸ்வாமித்திர கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் ஒரு 6-7 கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றேன். மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி குரூப் குரூப்பாக கூட்டிகிட்டு போனது மட்டும் இது வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷமாக கூட்டிகிட்டு போகிறேன். கூட்டிகிட்டு போனவங்களுக்கு எல்லாமே குறைகள் நிறைய இருந்தது இல்லைங்களா?
ரொம்ப சந்தோஷம். ம்.
அப்போ அத்தனை பேருமே கல்யாணம் ஆகாதவங்க, மெயின் குழந்தை இல்லாதவங்க, இந்த தொழிலை இழந்தவங்க, இவங்களைத்தான் இந்த 6 வருஷமாக நம்ம கூட்டிகிட்டு போயிருக்கோம். இந்த 6 வருஷமாக கூட்டிகிட்டு போகிற அத்தனை மக்களுக்குமே எல்லாத்துக்கும் நல்லது நடந்த ஒரு கணக்கீடே கணக்கில்லாதது.
எத்தனையோ பேர்த்துக்கு குழந்தை கிடச்சிருக்குதுங்க. எத்தனையோ பேர்த்துக்கு தொழில் இழப்பிலிருந்து வெளியில் வந்து தொழிலில் பெருசாக இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த 4,76,000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோவில் தான். இதுக்கு மெயின் பேஸே என்னென்னா, அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்கள ஆரம்பித்து அந்த கோவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானே போய் சாமி கும்பிட முடியல.
கண்டிப்பா.
பௌர்ணமி அன்னைக்கு அவ்வளவு கூட்டம், அத்தனை யாகம் பூஜை நடக்குது. எல்லாரும் ஒரு முறை வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வாங்க, ஒரு முறை வாழ்க்கையில் போயிட்டு வாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
ரொம்ப சந்தோஷம் சார். கண்டிப்பா வந்து 61,000க்கும் மேற்பட்டவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்றதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ஆமாங்கம்மா.
அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் வந்து அவங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இழந்திருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க டைரக்டா உங்களை வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா எங்க வந்து சந்திக்கலாம் சார்? அதையும் சொல்லுங்க சார்.
அது வந்து இப்போதைக்கு வந்து என்னங்கன்னாமா, வடபழனியில், சென்னையில் வடபழனியில் அந்த தெப்ப குளத்து கட்டையை ஆஃபீஸ் பண்ணியிருக்கிறேங்க.
ம். ம்.
அங்கேயும் வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கேன். திருப்பூரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. இந்த ரெண்டு இடத்துலையுமே முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை முதல் வாங்கி, முதல் ஜாதகத்தை சாமி கும்பிட்டு வாழ்த்தி, ஆண்டவனே இந்த ஜாதகத்தில் இவங்களுக்கு என்னதான் கர்ம வினை தோஷம் இருக்குதுன்னு மனசார அதை எடுத்து, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய குலம், என்னுடைய திருவள்ளுவருடைய வேண்டி அந்த ஜாதகத்தை எடுத்து 9 கிரகத்தை கணிச்சு, அந்த 12 ராசிக்குள்ளே என்ன திசை புத்தி அந்தர சூட்சமாக போயிட்டுருக்குதோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கணிச்சு 9 கிரகத்துக்கும் பரிகார கோயிலை எடுத்து அவங்களுக்கு மனசார கொடுத்து, கூடவே நானும் கூட இருந்து அவங்களுக்கு பரிகாரமும் பண்ணி கொடுத்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய வெற்றியை என் கண்ணார பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. யார் வேணாலும் ஒரு முறை வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லைங்களா? அதனால் நம்ம முக்கியமான இந்த புண்ணியமெல்லாம் கண்ணி நிறைய மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறேங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமுமே வந்து ரொம்ப தெளிவானதாகவும் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் அமைஞ்சது சார். ரொம்ப நன்றி சார்.
சரி சார், ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
நன்றி சார்.